பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் Rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் திடீரென்று இன்று காலை பிரஸ் மீட் ஒன்று ஏற்பாடு பண்ணி அதில் நிறுவன தலைவரான நான் எனக்கு தலைவர் பதவியை எடுத்துக்கொள்கிறேன், தலைவராக இருக்கக்கூடிய anbumani ramadoss இனிமேல் செயல் தலைவராக இருப்பார் அப்படின்னு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லிட்டாரு. அது ஒரு பக்கம் மிகப்பெரிய அளவிற்கு விவாத பொருளையும் எதிர்ப்புகளையும் பாமகவுக்கு உள்ளேயே கிளப்பி இருக்கிறது. பாமகவினுடைய பொருளாளர் வெளியே வந்து எல்லா முடிவும் இதுவரைக்கும் எடுத்ததெல்லாம் சரிதான், ஆனால் இது வந்து ஜனநாயக படுகொலை, இப்படி இது நிகழக்கூடாது, அன்புமணிக்கு ஆதரவாக நிற்கிறேன், அன்புமணி அவர்களுடைய வார்த்தைக்காக காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆங்காங்கே அன்புமணி அவர்களுடைய ஆதரவாளர்கள் முழக்கங்கள்லாம் எழுப்பி கொண்டு வீதிகளுக்கு வந்து நிற்கிறத பார்க்க முடிகிறது. என்ன நடக்குது பாமகவுக்குள்ள?
பாமக வந்து இதுவரைக்கும் ஒரு ஒரு வழி பாதையாக இருந்தது. அது திரும்பி வர்றதுக்கு, யூட்டன் போட்டு திரும்பி வர்றதுக்கு அது இருவழி பாதையாக மாற்றப்பட்டிருக்கிறது.
எங்கே ஒரு வழிப்பாதை, எங்கே யூட்டன்?
அதாவது இரண்டு இரண்டு பேரும் வந்து ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல் நடந்த போதே பாஜக கூட்டணி வேண்டாம் என்று ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியதாகவும், பாஜக கூட்டணியிலே தான் நாடாளுமன்ற தேர்தலை வந்து சந்திக்க வேண்டும் என்று anbumani ramadoss விரும்பியதாகவும் அவர்களுக்குள்ளே ஏற்கனவே அந்த சர்ச்சை வந்து இருந்தது. அப்ப அதிமுக வந்து பாஜகவை விட்டு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெளியேறிய போதும் அவர்கள் பாஜகவை விட்டு வெளியேறல. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கிற போது, உத்தரப்பிரதேசத்திலே வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி அனுமதி சம்பந்தமாக ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரியில் அதிலே ஒரு முறைகேடு இருப்பதாக சிபிஐயினுடைய வழக்கு ஒன்று இவர் மீது பாய்வதற்கு காத்திருக்கிறது.
அன்புமணி.
ஆமாம், அதனால அந்த வழக்கிலே வந்து சிறைக்கு போகக்கூடாது என்பதற்காக ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையிலே தான் பாஜகவோடு பாமக கூட்டணி சென்றார்கள் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய யதார்த்தம். அதிமுகவோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி போகிற போது இவர்களுடைய சமூக வாக்கு வங்கியும் அதிமுக என்கிற ஒரு பெரிய வெகுஜன அரசியல் இயக்கமும் ஒன்று கொடுக்கிற போது அவர்களுக்கு ஒரு அது அதிகார மையத்தை நோக்கி அழைத்து செல்வதற்கான வாய்ப்பாக மாறும். ஏன்னா எம்ஜிஆர் காலத்திலே கட்சி தொடங்கிய போது பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒரு வன்னியர் சங்கத்திலிருந்து தொடங்கப்பட்ட காலகட்டத்திலே அவர்கள் வைத்த எல்லா கோரிக்கைகளையுமே பின்னாளில் வந்த திமுக தான் அதை நிறைவேற்றியது. ஏறத்தாழ பாட்டாளி மக்கள் கட்சிக்கான அரசியல் அங்கீகாரம் என்பதே கலைஞர் அவர்கள் காலத்திலே தான் வந்து நிகழ்ந்தது. அந்த இடஒதுக்கீடாக இருக்கலாம், அல்லது அதற்கு நன்றி பாராட்டி தான் அவர் வந்து நிறைய விஷயங்கள்லாம் அந்த காலகட்டங்களிலே பேசியிருக்கிறார். எனவே திராவிட இயக்கத்திற்கு என்னென்ன கோட்பாடுகள் இருக்கிறதோ, மொழி கோட்பாடு, சமூக நீதி கோட்பாடு, எல்லா கோட்பாடுகளையுமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி உள்வாங்கி கொண்டது மட்டுமல்லாமல் பெரிய அரசியல் கட்சிகள் அதிகாரத்துக்கு போனதற்கு பின்னால் அவர்கள் சமரசமாக போய்விட்ட விஷயங்களை எல்லாம் தாண்டி நாங்கள் வந்து சிந்திக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி மிக முக்கியமான சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள் இடத்துல எல்லாம் பல ஆலோசனைகளை பெற்று ஒரு மாதிரி பட்ஜெட்லாம் வந்து நிதிநிலை ஒரு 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 ரோல் மாடலாக சில விஷயங்களை எல்லாம் உருவாக்கி, அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சி வரலாற்றிலேயே தூய தமிழ் பேசுகிற ஒரு தொலைக்காட்சியெல்லாம் அவங்க உருவாக்கி, சுற்றுச்சூழல் சம்பந்தமான விழிப்புணர்வு, அது பற்றிலாம் நிறையா பேசின ஒரு அரசியல் கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது. அப்போ முற்போக்காளர்கள்லாம் ஒரு ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் திமுக அதிமுக அல்லாத ஒரு மூன்றாவது பெரிய தலைமை, நம்பிக்கைக்குரிய தலைமை என்று தான் வந்து ராமதாஸை கருதினார்கள். ஆனால் அவங்க எங்கே தொடங்குனாங்களோ அங்கேயே அக்கினி சட்டிக்கு திரும்பி வர்றது மாதிரி ஒரு கூட்டுப்புழு வந்து வண்ணத்து பூச்சியாக மாறி பறக்க தொடங்கியதற்கு பின்பு மறுபடியும் புழுவா மாறுச்சுன்னா அது பறக்க முடியாதுங்கிற மாதிரி மறுபடியும் அது வன்னியர் சங்கம் என்கிற இடத்திற்குள்ளேயே அது திரும்ப வந்து சேர்ந்த ஒரு அவல நிலையை அது அடைந்து விட்டது. அதற்கு காரணம் என்னன்னா, அவர்கள் கூட்டணி விஷயத்துல நம்பகத்தன்மையாக நடந்து கொள்ளாமல் மாறி மாறி கூட்டணி வைத்தது. அதுலேயும் அன்புமணியை தலைவராக ஆக்கியதற்கு பின்பு அவர்களுக்கு பெரிய அரசியல் ரீதியாக அது ஒரு பின்னடைவைத்தான் தந்திருக்கிறது. ஒன்றும் பெரிய வெற்றி வாய்ப்பை தரவில்லை. மாற்றம், முன்னேற்றம், அன்புமணி என்றெல்லாம் அவங்க விளம்பரம் படுத்தினாங்க. அந்த விளம்பரத்தினால அப்படி ஒருத்தர் இருக்கிறார்னு தகவல் தெரிஞ்சிச்சே தவிர தேர்தல் அரசியலில் வந்து அது எந்த வெற்றியையும் தரவில்லை. வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னு சொன்ன பின்னாடி பிற சமூகங்களுடைய வாக்கு வங்கியை வந்து கவர்வது என்பது எவ்வளவு சிக்கலான விஷயமாக மாறும். அது வந்து ஏதோ கல்யாண மாலை நடத்துகிற மாதிரி ஒரு ஜாதிக்காரங்கெல்லாம் ஒன்றா கூட்டிட்டா வந்து நமக்குள்ள வந்து பேசிக்கலாங்கிறது ஒரு சமூக அளவில் வந்து சரியாக இருக்கலாம். அதை தாண்டி வந்து அவர்கள் என்ன செய்தார்கள்னா, இப்போ திமுக மாதிரியான இயக்கங்கள்லாம் ஏற்கனவே அடித்தட்டு மக்களாக இருக்கிறவன், பிற்படுத்தப்பட்டவனாக இருக்கிறவனுக்கு யார் அதிகாரத்தை குவித்து வைத்திருக்கிறார்களோ அது இந்திய தேசியமாக இருந்தால் அதோடு போரிடுவது, அது உயர் சாதி என்கிற மேட்டிமைக்குள்ளே இருக்கிறது என்றால் அது பார்ப்பனியத்தோடு போரிடுவது என்ற போது வலிமை மிக்க எதிரியோடு மோதுவது என்பதை திராவிட இயக்கங்கள் வந்து ஒரு அரசியலினுடைய ஒரு கருவியாக பயன்படுத்தி பார்த்தாங்க, ஒரு போர் முறையாக வைத்திருந்தாங்க. அந்த மாதிரி ஜனநாயகத்தை மேற்கொள்ளாமல் இவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா, படையாட்சிகளுக்கும் வந்து பட்டியலின மக்களுக்குமான பகை வளர்க்கிற இடமாக, இந்த லோக்கல் சண்டை போடுற இடமாக அதை மாத்தின ஒரு ஒரு விஷயம் இருக்குல்ல. எனக்கு தெரிந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளும் இணைந்து அரசியல் செய்த காலகட்டம் தான் அவர்கள் அரசியலினுடைய ஒரு பொற்காலம் நான் கருதுறேன். அவர்கள் திமுகவோடு இருந்தபோது தான், அல்லது மன்மோகன் சிங் காலத்தில் தான் அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார், அதிகார மையமாக இருந்தாங்க. திமுக ஒரு மைனாரிட்டி அரசாங்கமாக ஒரு தொண்ணூத்தி ஏழு சீட்டு மட்டுமே ஜெயித்த காலத்தில் திமுகவையே வந்து மிரட்டக்கூடிய ஒரு ரிமோட் கண்ட்ரோலை போலலாம் ராமதாஸ் நடந்து கொண்டாரு. அப்படிப்பட்ட அரசியல் அதிகாரத்தை நோக்கி அவர்கள் நகர்ந்த வரலாறு எல்லாம் திமுகவோடு கூட்டணி கண்ட காலங்களில் இருந்திருக்கிறது. அதிமுகவோடு கூட்டணி கண்ட காலங்களிலையும் ஓரளவுக்கு அவர்கள் வந்து பெரிய பின்னடைவை சந்திக்கல. அவர்கள் பாஜக என்கிற நிலைப்பாட்டை எடுத்ததற்கு பின்பு அவர் அவ்வளவு காலமாக பேசிய கோட்பாடுகள், சமூக நீதி, சமூக நீதிக்கு வந்து கல்லறை கட்டுகிற வேலையை, சமாதி கட்டுகிற வேலையை தான் பாஜக செய்கிறது. ஒரு சமூக நீதி இயக்கம் என்று சொல்லிக்கொண்டே பாஜகவோடு கை கொடுக்கும் போது, ஏன்னா நீங்க தொடக்க காலத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொடக்க நிலையில வந்து யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா பழனி பாபா போன்றவர்கள், பேராசிரியர் தீரன் போன்றவர்கள், ரொம்ப முற்போக்கு சிந்தனையில எல்லாம் திளைத்தவர்கள், பெரியாரிஸ்டுகள் பல பேர் போய் அவருக்காக வேலை செய்தார்கள். அம்பேத் அம்பேத்கரிஸ்டுகள்லாம் ஆ அப்படிப்பட்டவர்கள்லாம் இருந்த ஒரு காலகட்டத்தை, ஒரு முற்போக்கு முகாமாக இருந்த அந்த காலகட்டத்தை, ஒரு தலித் பிணத்தை வந்து பொது பாதையிலே அழைத்து செல்லக்கூடாது என்கிற போது குடிதாங்கி என்கிற ஊர்ல தானே தன்னுடைய தோளிலே சுமந்து சென்ற வரலாறுலாம் அவருக்கு உண்டு.
எம்எல் இயக்கத்தில் இருந்தவங்க தான் டிராஃப்டே ரெடி பண்ணாங்க.
அந்த ராமதாஸ் இன்றைக்கு என்னவாயிட்டார்னா, குடிசை கொளுத்தி ராமதாஸ் என்கிற இடத்திற்குள்ள வந்து சேரக்கூடிய அந்த அரசியலுக்குள்ளே அவர்கள் மாட்டிக்கொண்டார்கள். அவர்கள் விரித்த வலையில அவர்களே மாட்டிக்கொண்டார்கள். இப்பொழுது கூட்டணி குழப்பத்திற்காகத்தான் அன்புமணியும் ராமதாசுக்கும் முரண்பாடு இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்.
என்ன கூட்டணி குழப்பம், அது என்ன தோற்றம்? இப்போ உண்மையான சண்டை இல்லையா?
இல்லை, அதாவது என்னன்னா, மீண்டும் பாஜகவோடு தான் வந்து கூட்டணிக்கு போக வேண்டும் என்கிற நிலைமையில anbumani ramadoss முடிவு எடுக்கிறார்.
ம்.
அது மாநில அரசியல் இன்னும் சட்டப்பேரவை தேர்தலுக்கு ஒரு ஆண்டுகளுக்குள்ளே இருக்கிற காலகட்டத்தில் இன்னொரு ஆறு மாதத்துல தேர்தலினுடைய ஒரு சூடு பரவ ஆரம்பிக்கிறோம். அந்த தேர்தல் வெப்பம் பரவுகிற போது பாஜக அமைக்கிற அந்த வலைக்குள்ளே போய் விழக்கூடாது என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு நிறுவனராக இருக்கக்கூடிய ராமதாஸ் நினைக்கிறார். ஆனால் அதற்கு நேரு மாறாக, அதாவது வந்து நேர் மாறாக என்ன செய்யறாங்கன்னா, பாஜகவோடு தான் பயணிக்கணும் என்கிற இடத்துல வந்து அன்புமணி இருக்கிறார். அதனால பாஜகவோடு கூட்டணிக்கு போவதா வேண்டாமா என்கிற அந்த குழப்பம் தான் தந்தை மகனுக்கான ஒரு முரண்பாடாக இருக்கிறது.
ஓ, கூட்டணி இப்போ சேர்றோம், ஒரே கூட்டணி அப்படின்னா ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை வராதா? பல காரணங்கள் இருக்கு, அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்ல முடியாதுன்னு சொல்றாரு.
இல்லை இல்லை அதாவது ஏற்கனவே உட்கட்சி சார்ந்து, ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க, உட்கட்சி சார்ந்து இரண்டு பேருக்குமே கடுமையான முரண்பாடுகள் ஏற்கனவே நீடிக்கிறது.
என்ன உட்கட்சினா பாமகவுக்குள்ளே?
பாமகவிற்கு உள்ளேயே அதிகார மையத்திலே வந்து யார் வந்து முதன்மையானவர்கள் என்கிற இடத்துல ஒரு சண்டை நடந்து கொண்டே இருக்கிறது.
ஓ ஆ
ராமதாஸ் வந்து ஒரு போன தலைமுறையை சேர்ந்தவர். அவருக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல், இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சினிமாக்காரர்களையெல்லாம் நம்ம கட்சிக்குள்ளே வந்து சேர்க்கவே கூடாது, முதன்மைப்படுத்தவே கூடாது என்று ராமதாஸ் நினைத்தா தங்கர் பச்சானுக்கு சீட்டு கொடுக்குற இடத்துல anbumani ramadoss இருக்கிறார். எல்லா விஷயத்திலையுமே இவருடைய பார்வை, இவருடைய கருத்தியல் என்பதும் அவருக்கு அவருக்கான அரசியல் பார்வை என்பதும் ஒரு பெரிய ஒரு முரண்பாட்டில் தான் இருக்கிறது. அப்போ ஆனாலும் இவங்க என்ன செய்யறாங்கன்னா, கட்சி வந்து உருவாக்குனது வந்து ராமதாஸ், மருத்துவர் ராமதாஸ் தான் உருவாக்குனாரு அப்படிங்கிறதுனால அவரை தாண்டி போவது என்பது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா அவரோடு முரண்பட்டு வெளியில வந்தவர்கள் பண்ருட்டி வேல்முருகன் போன்றவர்கள் எல்லாம் எவ்வளவு ஆவேசமாக மாற்று கருத்துக்களை முன்வைத்தாலும் அவர்களுக்கு பின்னால் வந்து வன்னியர் சமூகம் வந்து பெரிய அளவில் அணிவகுக்கிறார். அவருடைய சொந்த தொகுதியில அவர் செல்வாக்கு மிக்கவராக இருந்து கொள்ளலாமே தவிர ஒட்டுமொத்த சமூகமும் அவருக்கு பின்னால் வந்து விட்டதாக நம்ம சொல்ல முடியாது. இப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, தமிழ் தேசிய அரசியலையும் சாதிய மறுப்பு அரசியல் சார்ந்தவர்களோடையும் ஜனநாயக பாதையில தான் அவரால் பயணிக்க முடிகிறது தவிர இந்த அரசியலுக்குள்ள அவரால் வர முடியல. அப்ப அவர்கள் வந்து நம்பிக்கைக்குரிய இடத்துல, வன்னியர்களினுடைய நம்பிக்கைக்குரிய இடத்துல வந்து ராமதாஸ் மட்டும்தான் இருக்கிறார். அதனால அன்புமணி வந்து ஒரு வெற்றி பெறாத கூட்டணிகளை அமைக்கிறாரு.
ம்
அவருக்கு தேர்தல் வியூகம் அமைக்க தெரியல.
ம்
அவரால் வந்து அடுத்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு பதிலாக ஒரு பெரிய பின்னடைவை வந்து சந்திக்க வைக்கிறாரு என்கிற குற்றச்சாட்டு ராமதாஸுக்கு மிக தீவிரமாக இருக்கிறது.
ம்
அந்த முரண்பாட்டை தான் அவர்கள் இந்த மாதிரியான பிரஸ் மீட்லையோ அல்லது அறிக்கையின் வழியாக முன்வைக்கிறாங்க.
அதுல பல காரணங்கள் இருக்கு அப்படின்னு குறிப்பிடும்போது, போன முறை செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் போது அக்கா பையனுக்கு சீட்டு கொடுக்கறது அப்படிங்கிறதே மேடையில் பூதாகரமாக வெடிச்சது. அப்போ அவர் என்ன சொல்றாரு, இனிமே என்னைய சந்திக்க வர்றவங்க பனையூருக்கு வாங்க அப்படின்னு டிக்ளேர் பண்றாரு. குடும்பம் சார்ந்த பிரச்சனையும் வேறு சிக்கல்களும் இருக்கா?
இல்லை, அப்படி இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை அவர்கள் உருவாக்க பார்க்குறாங்க. அது உண்மை கிடையாது. ஏன்னா முகுந்தன் தான் அடுத்த இளைஞரணி தலைவர் என்று சொன்ன போது அவர் மாற்று கருத்தை மிக மென்மையாக முன்வைத்தார். அது ஒரு பிளவு அரசியலாக அது மாறலை, அது ஒரு நட்பு முரணாக இருந்தது, பகை முரணாக மாறலை. அதற்கு பின்பு அதை உறுதிப்படுத்திய போது கூட மறுபடியும் anbumani ramadoss வந்து ஐயாவை சந்திக்கிறோம் என்று தான் சொன்னாரே தவிர அது பெரிய முரண்பாடாக வெடிக்கலை. அப்படிங்கிறப்ப அவர்கள் குடும்பத்திலே இருந்து ஒரு மூன்றாவது தலைமுறைக்கு ஒரு ஒரு இளைஞரணிக்கு வருகிறார் என்பதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அந்த கட்சிக்குள்ளே யாராவது இருக்கக்கூடும் என்பதற்காக ரெண்டு பேரும் போட்ட டிராமா தான் அப்படிங்கிறது தான் அந்த அந்த கட்சியினுடைய விசுவாசிகளாக இருக்கிறவர்கள் சொன்னது. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் எதிர்த்திருப்போம், மாற்று கருத்து சொல்லியிருப்போங்கிறத எங்களுடைய மாற்று கருத்தின் ஒரு குரலாகவே வந்து anbumani ramadoss வந்து அதை சொன்னது மாதிரியும், அது மூலமாக வந்து கட்சி பிரிஞ்சிடக்கூடாதுன்னு நாங்கள் நினைச்சது மாதிரியும் ஒரு டிராமா பண்ணி நீரடித்து நீர் விலகாது என்று சொல்வதை போல ரெண்டு பேருக்குள்ள முரண்பாடு இருப்பது போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி ரொம்ப பத்திரமாக முகுந்தனுக்கு வந்து முக்கிய பதவியை வழங்கி அது மூலமாக எந்த சலசலப்பும் இல்லாமல் வந்து அதை சரி செய்து விட்டார்கள்.
ஓ,
இது ஒரு ராஜதந்திர நடவடிக்கை தானே தவிர உன்
ராஜதந்திரமா இருந்தா இப்ப ஏன் இப்போ செயல் தலைவருக்கு கீழே ப- பதவியை இறக்கணும்?
அதாவது இதுல இல்லை இதுல ஒரு சிறப்பு இருக்கிறது.
அவருக்கு தலைவராகவே இருக்க வச்சுக்கலாம்.
ஒரு பக்கம் நீங்கள் வந்து மருத்துவரோடு தைலாபுரத்திலே போயும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலாம், பனையூருக்கு போய் நீங்கள் அன்புமணியோடு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலாம். இரண்டு கூட்டணிகள். ஏன்னா திமுக இனிமேல் வந்து என்ன ஆகுதுன்னா, திமுகவை எதிர்ப்பவர்களுடைய அணி வந்து என்னவா இருக்குன்னா நான்கு அணியாக இருக்கக்கூடாது என்பதில் மூன்று அணியாக மாற்றணும் அப்படி இப்போ அண்ணா திமுகவும் பாஜகவும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து நீங்கள் வந்து சீமான் போன்றவர்கள், அந்த பக்கம் விஜய் போன்றவர்கள், அவங்க வந்து ஒரு தனித்து போட்டியிடுவோம் அப்படின்லாம் அவங்க பேசுகிறாங்க. அப்போ ஏற்கனவே வந்து என்ன ஆகுதுன்னா பிளவு ஏற்கனவே அணி அரசியல் வந்து பெரிய அளவில் இருக்கிறது. பேரத்தை கூட்டுவதற்கு இரண்டு அணிகள் இருந்தால் நல்லது அப்படிங்கிறதுக்காக வேண்டிய பனையூர்ல இருந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி கொள்ளலாம், இந்த பக்கம் தைலாபுரத்துல இருந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி கொள்ளலாம்.
ம்
இரண்டு சந்திக்கிற மையப்புள்ளியாக அந்த கட்சி இருக்கத்தான் போகுது. மறுபடியும் எப்படி முகுந்தனை பதவியில போ வந்து நியமித்தார்களோ அது போல ரெண்டு பக்கமும் பேரம் பேசி எந்த பக்கம் பேரம் படிக்குதோ அதை கடைசி நேர மாற்றம். எப்பவுமே அவங்க என்ன செய்வாங்கன்னா திமுக அதிமுக ரெண்டு கட்சியிலையும் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. ஏதாவது ஒரு கட்சியில வந்து நம்ம நம்பிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு எதிர்மாறான ஒரு முடிவை வந்து எதிர்மறையான முடிவை எடுப்பார்கள். அதனால ப பாம்பையும் அடிக்கணும் கம்பையோட கம்பும் உடையக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி ஒரு எதிர்ப்பை போல தோற்றமளிக்கும். ஆனால் அதில் எந்த எதிர்ப்பும் இருக்காது.
அது வந்து கணிஞ்சு கீழெல்லாம் வராது. மேலே யார் யாருக்கிட்ட என்னென்ன ஆஃபர்ஸ் முடிக்கணுமோ அதை நோக்கி தான் நகலுமே தவிர கிரவுண்ட்ல அது வந்து பெரிய அளவுக்கு பிரிவா வராது.
இல்லை, எல்லா எல்லா மாற்று கருத்தையும் அவர்களே பேசி நமக்கு காட்டிடுவாங்க. அதனால மாற்று கருத்து சொல்வதற்கு கட்சியினுடைய அடுத்த கட்ட நிர்வாகிகளுக்கு, இரண்டாம் கட்ட தலைமைகள், மூன்றாம் கட்டம் மாவட்ட செயலாளர்கள், அவங்க போன்றவர்களுக்கு மாற்று கருத்துக்கு எந்த வேலையும் இல்லை. அந்த மாற்று கருத்து அங்கு முன்மொழியப்படும். ஆனால் இறுதி முடிவை ராமதாஸ் தான் எடுப்பார் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி ஒரு நகர்த்துவார்கள். அதனால இது முகுந்தன் வந்து ஒரு ஒருவான சோத்துக்கு ஒரு சோறு பதம் மாதிரி முகுந்தனுடைய முடிவு தான் இந்த கூட்டணியிலும் நடக்க போகுது.
முகுந்தனுடைய முடிவுனா புரியல.
முகுந்தனை வந்து ஏற்க மாட்டேன்னு சொன்ன அன்புமணி வந்து மறுபடியும் அவர் தான் வந்து இளைஞரணி செயலாளராக நியமிக்கிறேன்னு சொல்லும்போது அதற்காக எந்த எதிர்ப்பையும் அவர் தெரிவிக்காமல் அதை ஏற்றுக்கொள்கிற இடத்திற்கு அவர் வருகிறார். அதனால அவர்களை பொறுத்தவரையில இது பிளவு அரசியலுக்கு கொண்டு போக மாட்டாங்க.
ஒரு முரண்பாடு இருப்பது போல் தோற்றம் அளித்து இரண்டு பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு, பேரத்தை கூட்டுவதற்கு இதை ஒரு வாய்ப்பாகத்தான் பயன்படுத்திக்கொள்ளும்.
அப்போ அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த ஓட் பேங்க் இருக்குல்ல, ஒரு ஐந்து சதவீதத்துக்குள்ள இருக்கிறாங்க. அவங்க வந்து இதால ஒரு டயர்டாகி ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணி இந்த பக்கம் வேறு திசையை நோக்கி நகழ்வதற்கு வாய்ப்பு இல்லையா? அது ஒரு சிக்கலாக வரும்.
அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்கனவே அவர்கள் வந்து பெரிதாக நம்பிக்கொண்டிருந்த எல்லாமே தோற்று போய்விட்டது. சௌமியா அன்புமணிலாம் ஜெயிச்சிருவாங்கன்னு அவங்க நம்பினாங்க. அவங்களுடைய குடும்பத்தோடு போய் அவங்க ஓட்டு கேட்டு பார்த்தாங்க, குழந்தைகள்லாம் போய் ஓட்டு கேட்டு பார்த்தாங்க, அது வெற்றி பெறல. சட்டமன்றத்திலையும் தங்களுக்கான பிரதிநிதித்துவம் இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து விடுமோ, பாஜகவோட வந்து நீங்கள் கூட்டணிக்கு போனால் ஒருவேளை வந்து அதிமுக வந்து பாஜக என்பது பேச்சுவார்த்தையில தான் இருக்கு, உறுதிப்படுத்துவதாக சொல்ல முடியாது. வருமான வரித்துறைக்கு அஞ்சி அல்லது வந்து அமலாக்கத்துறைக்கு அஞ்சி தேர்தல் ஆணையம் இரட்டை இலையை பறித்து விடுமோ என்கிற அச்சத்தின் காரணமாகத்தான் போய் அமித்ஷாவிடம் போய் நிற்கிறாரே தவிர எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து இது ஒரு நிர்பந்தம், கட்சிக்காரர்களை சிறைக்கு அனுப்ப முடியாது, நமக்கும் வந்து சிறைக்கு போகிற வயது வந்து இல்லை அப்படின்னு ஒரு அச்சப்படுகிறாங்க. ஜெயலலிதா சிறையை சந்தித்ததை போல, சசிகலா சிறையை சந்தித்தது போல எடப்பாடி சிறையை சந்திப்பதற்கு தயாராக இருந்தால் தான் பாஜகவை எதிர்க்க முடியும். அவர் அதற்கு தயாராக இல்லாத பட்சத்தில் கட்சியை கொண்டு போய் அடமானம் வைக்கக்கூடிய இடத்திற்கு மீண்டும் வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே அவர்கள் தான் அடமான கடையிலிருந்து அந்த கட்சியை மீட்டதாக சொன்னார்கள். மறுபடியும் அதே அடமான கடைக்கு வந்து கட்சி போகிறது. எனவே அமித்ஷாவினுடைய மிரட்டலுக்கு அஞ்சி தான் வந்து அதிமுக அங்கே போய் நிற்கிறதே தவிர அது ஒரு ஆர்கானிக்கான கூட்டணி, ஒரு இயல்பான கூட்டணி என்று நம்ம சொல்லவே முடியாது. அதனால கடைசி நேரத்தில் வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு முரண்பாடு தோன்றினால் கூட ரெண்டு பக்க பேரத்திற்கு வந்து இன்றைக்கு இவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த முடிவு வந்து ரொம்ப சிறப்பாக பயன்படும்.
யாரோடு போவதுதான் பாமகவுக்கு சரியான பாதையா இருக்கும்?
இல்லை, பாமக வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி திமுக கூட்டணியிலே தான் அவர்கள் எல்லா அரசியல் அதிகாரத்தையும் கடந்த காலத்திலே அறுவடை செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு அதிமுக வந்து வலிமையற்ற இயக்கமாக மாற, ஆனால் அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு சாய்ஸ் என்னன்னா, அதிமுகவுக்கு அடுத்து பெரிய கட்சி என்றால் அது பாமக தான் என்று சொல்லுகிற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு ஏடிஎம்கே கூட்டணி தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து இப்பொழுதைக்கு பொருந்தக்கூடிய ஒரு கூட்டணியாக இருக்கு.
அது கடந்த காலம். இன்னைக்கு அப்படி பார்த்தா அந்த இடத்துக்கு நாம் தமிழர் வந்துட்டாங்கல்ல.
இல்லை நாம் தமிழர் இல்லை நாம் தமிழருடைய இல்லை நாம் தமிழருடைய வாக்கு வங்கி என்பது ஒரு நிரந்தரமான வாக்கு வங்கியாக நம்ம கருத முடியாது.
இன்னைக்கு பாமக நாம் தமிழரோட கீழே தானே.
இது வந்து சாதிய வாக்கு வங்கி, சமூக வாக்கு வங்கி என்று சொல்வதெல்லாம் அவர்கள் எப்பொழுதுமே வந்து ஐயாவை விட்டு கொடுக்க மாட்டாங்க. எவ்வளவுதான் வந்து அவர்களுக்குள்ள முரண்பாடு இருந்தாலும் விமர்சனம் இருந்தாலும் அந்த சமூக வாக்கு வங்கி என்பது அப்படியே இருக்கும். அந்த இடத்தோடு நம்ம ஒப்பிட முடியாது. உதாரணத்துக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே இவர்கள் பெற்ற வாக்கு வங்கியையும் நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதம் பெற்றதற்கு பின்பு ஈரோடு இடைத்தேர்தலிலே வந்து ஈரோடு கிழக்கிலே அவர்கள் பெற்ற வாக்கு வங்கி வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னாலே இவரால் வந்து அந்த அளவுக்கு அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஜொலிக்க முடியாது. அதனால இவருடைய வாக்கு வங்கி என்பது ஒரு ஓரளவுக்கு கான்கிரீட்டான வாக்கு வங்கி. ஆனால் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி என்பது பதினாறு மாவட்ட செயலாளர்கள் வந்து கட்சி விட்டு போயிருக்காங்க, தினசரி போயிட்டே இருக்கிறாங்க. தேதித்தாளை வந்து தினசரி கிழிப்பதை போல கட்சி நிர்வாகிகளுடைய பட்டியல் கிழிந்து கொண்டிருக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி. அதனால் இரண்டு கட்சியும் ஒப்பிட முடியாது. அதனால் இரண்டாவது பெரிய கட்சியாக வந்து அதிமுகவோடு பாமக பயணிப்பது தான் அவர்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு சிறப்பானதாக இருக்கும்.
ஆனா அந்த பாமகவோடு பாஜகவும் உள்ள இருக்குல்ல, அதிமுகவோடு தான் பாஜக அப்படின்னு nda ன்னு அமித்ஷா அனௌன்ஸ் பண்றாரு. இன்னைக்கு நடக்கக்கூடிய பல சந்திப்புகளும் கூட அதை தான் உறுதிப்படுத்த போகுது. இன்னைக்கு இரவுல இருந்து சந்திப்புகள் ஏற்பாடு பண்றாரு.
அதாவது அவர்கள் இரண்டு பக்கமும் பேச்சுவார்த்தை நடத்தினால் பேரத்தை கூட்டலாம், நாங்கள் தான் பெரிய கட்சி என்று சொல்வதன் மூலமாக இரண்டு பக்கமுமே அவர்களுக்கான வாசல் திறக்கும் என்று அவங்க நினைக்கிறாங்க. கூடுதலாக யார் பேரத்தை கூட்டுகிறார்கள் கூட்டுகிறார்கள் என்பதற்கான ஒரு வாய்ப்பு தான் இதை தவிர இது ஒரு முரண்பாடே கிடையாது. முரண்பாடு போல
அப்ப யாரு சொல்லி அது இறுதி முடிவுக்கு வரும்னு கேட்கிறேன்.
மருத்துவர் ராமதாஸ் சொல்லி தான் இறுதி முடிவு.
அப்ப Deal வந்து பேசுறது வந்து ஐயாட்ட தான் பேசணும்.
அதனால் அன்புமணி பேசுவது போல ஒரு தோற்றம், ஆனால் முடிவு வந்து எல்லா நதியும் வந்து கடலில் கலப்பதை போல பாமகவை பொறுத்தவரையில் இறுதி முடிவு வந்து மருத்துவர் தான் எடுப்பார். ஆனால் அன்புமணி ராமதாஸை வந்து இப்படிப்பட்ட ஒரு சூழலில் சிக்க வைப்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்கிவிட்டு மீண்டும் அவர்கள் பழைய இடத்துக்கு யூட்டன் போட்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஒரு நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்களில் பேரலையோடு பகிர்ந்திருக்கு. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.